திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை திருப்பாச்சிலாச்சிராமம். நரம்பு தளர்ச்சி, வாதம், வலிப்பு முதலிய நோய்கள் குணமாக ஓத வேண்டிய அற்புதமான பதிகம். பாடல் ஒன்று. துணி வளர் திங்கள் துலங்கி விளங்க சுடர்ச்சடை சுற்றி முடித்து பணிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ ஆரிடமும் பலி தேர்வ அணிவளர் கோலமெலாம் செய்து பாச்சில் ஆச்சிராம துறைகின்ற மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. பாடலின் பொருள்: முழு நிலவிலிருந்து துண்டிக்கப்பட்டது போன்று தேய்ந்து ஒற்றை பிறையுடன் தன்னை வந்து சரணடைந்த சந்திரனுக்கு மறுவாழ்வு கொடுத்து ஒளியுடன் திகழ்ந்து வளரும் வண்ணம் தனது சடையில் ஏற்றுக்கொண்ட பெருமான் தனது சடையினை ஒன்றாக சேர்த்து முடித்த வண்ணம் பாச்சிலாச்சிராம் தலத்தில் காணப்படுகின்றார். இத்தகைய பெருமான் பாம்புகளை தனது உடலின் பல பகுதிகளிலும் அணிவதை தனது கொள்கையாக உடையவர். பூதகணங்கள் தன்னை பின்தொடர்ந்து வர அனைத்து இடங்களுக்கும் சென்று இன்னார் என்று கருதாமல் அனைவரிடமும் பலியேற்கின்றார். அழகிய தோற்றத்துடன் காட்சியளிக்கும் எம்பெருமான் ஆலகால விஷத்தின் தன்மையை மாற்றி நீலமணி போன்று தனது கழுத்தினில் அணிந்து கொண்டுள்ள பெருமான் முயலகன் நோயால் வருந்தி தவிக்கும் கொல்லி மழவனின் பெண்ணை அவளை வருத்தி வாட்டும் நோயினை தீர்க்காமல் வாட செய்வது அவரது பெருமைக்கு உகந்ததல்ல. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.